தூத்துக்குடி சின்னமணி நகரில் உள்ள பிரபல தனியார் ஹோட்டல் நிறுவனம் வாடகை ஒப்பந்தம் முடிந்த பின்பும் காலி செய்யாமல் ஆக்கிரமிப்பு செய்வதை கண்டித்து இரண்டு பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தூத்துக்குடி பாளையங்கோட்டை சாலை சின்னமணி நகரில் முத்துசாமி என்பவருக்கு சொந்தமான நேரு தோட்டம் என்ற பெயரில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள 4 ஏக்கர் இடம் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் முன்பு முத்துசாமியின் மனைவி பானுமதி பெயரில் தியேட்டர் இருந்துள்ளது. முத்துசாமி இறந்துவிட அவரது வாரிசுதாரர்களான வழக்கறிஞர் காந்திமதிநாதன், சங்கர் மற்றும் சிதம்பர சண்முக தேவிகா ஆகியோர் இந்த இடத்தை தற்பொழுது அனுபவித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்தை தூத்துக்குடி மற்றும் நெல்லையில் உள்ள பானு பிருந்தாவன் என்ற பிரபல தனியார் ஹோட்டல் நிறுவனத்தின் உரிமையாளரான மணி என்பவர் இந்த இடத்தில் புதியதாக தனது நியூ பானு பிருந்தாவன் என்ற பெயரில் ஹோட்டல் மற்றும் திருமண மண்டபத்தை வாடகை ஒப்பந்த அடிப்படையில் நிறுவியுள்ளார். இதனைத் தொடர்ந்து கடந்த 2018ஆம் ஆண்டு பானு பிருந்தாவன் ஹோட்டல் உரிமையாளர் மணி இறந்துவிட அவரது மகன் தமிழ்ச்செல்வன் தற்பொழுது இந்த ஹோட்டல் நிர்வாகத்தை கவனித்து வருகிறார். மணி இறந்தவுடன் வாடகை ஒப்பந்தமும் காலாவதியாகி உள்ளது. தமிழ்ச்செல்வன் முறையாக வாடகையை வழங்காமல் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. எனவே இந்த இடத்தை காலி செய்து தரும்படி இடத்தின் உரிமையாளர்கள் தமிழ்ச்செல்வனிடம் கூறியுள்ளனர். அவர் இடத்தை காலி செய்ய மறுத்து இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் இடத்தின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் தமிழ்ச்செல்வன் மின்சார வாரிய அதிகாரிகள் துணையுடன் இடத்தின் உரிமையாளர் நேரு தோட்ட வளாக பகுதியில் மின்கம்பம் அமைப்பதற்காக பணத்தை மின்சார வாரியத்தில் கட்டியது போன்று ஆவணங்களை உருவாக்கியுள்ளனர். இதற்கு இடத்தின் உரிமையாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து இது தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்றத்தில் மின்கம்பம் நடுவதற்கு தடை யானை வாங்கியுள்ளனர். இந்நிலையில் இன்று மின்வாரிய அதிகாரிகள் நேரு தோட்ட வளாக பகுதியில் உள்ளே புதியதாக மின்கம்பங்கள் நடுவதற்காக மின்சார வாரிய ஊழியர்களுடன் வந்துள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இட உரிமையாளர்களின் வாரிசுதாரர்களான பானுமதி மற்றும் அவரது சித்தி கோமதி ஆகியோர் மின்கம்பம் அமைக்கும் பகுதியில் உண்ணாவிரத போராட்டத்தில் இன்று மாலை 4:40 மணி அளவில் இருந்து ஈடுபட்டு வருகின்றனர். தங்கள் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ள பானு பிருந்தாவன் ஹோட்டல் உரிமையாளர் தமிழ்ச்செல்வன் மீது காவல் நிலையம் மற்றும் மின்சார வாரியம் ஆகியவற்றில் புகார் அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. காவல்துறையினர் மற்றும் மின்சார வாரிய அதிகாரிகள் தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகின்றனர். தங்களது பல கோடி ரூபாய் இடத்தை இவ்வாறு ஆக்கிரமிப்பு செய்ய முயன்று வருவது கண்டிக்கத்தக்கது. எனவே இதற்கு மாவட்ட காவல்துறை மற்றும் அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஹோட்டலை காலி செய்து தங்கள் இடத்தை மீட்டு தர வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடியில் பிரபல தனியார் ஹோட்டல் நிறுவனம் வாடகை ஒப்பந்தத்தை மீறி மின்சார வாரிய அதிகாரிகள் மற்றும் காவல்துறை துணையுடன் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சி செய்யும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் பேர் பானுமதி. இந்த இடம் 4 ஏக்கர் வந்து முத்துசாமி பிள்ளை பானுமதி அவங்களுக்கு சொந்தமானது. எங்கள் தாத்தா அவங்களோட இது. நான் 14 வருஷம் முன்னாடி மணிங்கிறவருக்கு இந்த ஹோட்டலுக்கு வந்து லீஸ் கொடுத்தது. முதல்ல பானுமதி தேட்டர்னு இருந்தது. அதை வந்து மண்டபமாக ஆக்கி அவங்க யூஸ் பண்ணாங்க. தேட்டரை ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் இந்த ஹோட்டல் வந்து அவங்க ரன் பண்ணாங்க. அவங்க அப்பாவுக்கு தான் நாங்கள் கொடுத்தோம். அவங்க அப்பா வந்து தவறிட்டார் 2017இல். அதுக்கப்புறம் அவங்க பையன் வந்து அதை மேனேஜ்மெண்ட் பார்த்துக்கிட்டு வந்தான். இதில் வந்து லீகலாக எந்த இதுவும் இல்லை. அக்ரிமெண்ட் வந்து 11 மந்த்ஸ் தான். அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறமாவே அந்த அக்ரிமெண்ட் கிடையாது. இல்லீகலாக இவ்வளோ நாள் அவங்க இங்கே உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அன்றைக்கி ரெண்ட்டு எப்போவுமே சரியாக கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி நாங்கள் ரெண்ட்டு கொடுக்குறோன்னு சொல்லி பேச வந்தபோது காந்திமதிநாதன் எங்கள் அப்பா அவர் வந்து இங்கே வந்து இது பண்ணிட்ட போது ஃபுல்லாக அவங்க ப்ராப்ளம் பண்ணி எல்லாமே வந்து கேட்டதுக்கு உங்களை ஆளை வச்சு வெளியில் அடித்து தூக்கி போட்டுருவேன், நீங்கள் வந்து இங்கே கேட்க முடியாது, இது எல்லாமே எங்களோட இடம்னு சொல்லி நீங்கள் எந்த இதுக்கு போனாலும் உங்களுக்கு வந்து எதுவுமே நாங்கள் இது பண்ண முடியாதுன்னு சொல்லி பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணி அங்கே மெயின் கேட்டை வந்து பூட்டி நாங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஆனால் அவங்களும் கொடுத்தாங்க. அவங்க ஏகப்பட்டது. நாங்கள் நிறைய தடவை போலீஸ் ஸ்டேஷனில் என்னை வந்து ஆபாசமாக பேசி தாமஸ் ராஜன், சங்கர், அதுக்கப்புறமா தமிழ் செல்வன்கிறவர் தான் இந்த ஓனர், அப்புறம் பிரபுங்கிறவன் எல்லாருமே வந்து ரொம்ப இது பண்ணாங்க. நான் ஹராஸ்மெண்ட் கேஸ் கொடுத்துருக்கேன். அந்த சிஎஸ்ஆர் காப்பி கூட இருக்குது. ஆனால் இது வரைக்கும் போலீஸில் வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை.